டாக்டர், என் வீட்டுக்காரரை கூட்டிட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பலாம்ல?
பில்லெல்லாம் கரெக்டா கட்டிட்டீங்கல்லாமா? ஆமா டாக்டர், பில்லெல்லாம் கரெக்டா எல்லாத்தையும் கட்டியாச்சு. அப்புறம் என்ன, தாராளமா நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். ரெண்டு நாள் இங்க இருக்கணும்னு டைம் கேட்டீங்க, ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. இனி நீங்க எப்ப வேணாலும் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். டாக்டர் என்ன சொல்லுவீங்க? எங்க அம்மா பக்கத்துல நிக்காங்க. ஐயோ சாரி ரமேஷ், பழக்க தோஷத்துல சொல்லிட்டேன் பாத்துருங்க.
டாக்டர், எங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியாயிட்டுல?
அத நான் சொல்றதுக்கு என்னமா, உங்க வீட்டுக்காரர் தான் சொல்லணும்.
நீங்க தானே டாக்டர், அப்படின்னா உங்ககிட்ட தானே கேட்க முடியும்.
ஆமாம்மா, நான் டாக்டரே தான். இருந்தாலும் உங்க வீட்டுக்காரர் தானே முடிவு பண்ணணும். இப்ப இங்க இருந்த ரெண்டு நாள்ல உடம்பு சரியாயிட்டா, இல்லைன்னா இன்னும் கூட ரெண்டு நாள் இங்க இருக்கணுமான்னு. டாக்டர் ஐயோ, பழக்க தோஷத்துல திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்கமே. இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டுக்காரருக்கு இப்ப உடம்பு நல்லா ஆயிட்டு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. எங்க ஆஸ்பத்திரியில இருக்கிறது வரைக்கும் அவரு நிம்மதியா சந்தோஷமா இருந்தாரு. ஆனா இனிமேலு அவர் உடம்பு நல்ல ஆரோக்கியமா இருக்கதும் அவர் நிம்மதியா இருக்கதும் உங்க கையில தான் இருக்கு.
என்ன டாக்டர் சொல்லுவீங்க? அவருக்கு தான் உடம்பு சரியாயிட்டுன்னு சொன்னீங்கல்ல?
உடம்பெல்லாம் சரியாயிட்டுமா. இப்ப அவரை நீங்க நேரா உங்க வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போறீங்க. அதுக்கு தான் சொல்லுதேன், அவரோட ஆரோக்கியமும் நிம்மதியும் உங்க கையில தான் இருக்குன்னு. எந்த விதத்திலையும் அவரை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. மூணு வேளை நல்லா சாப்பிட்டாரா, நல்ல நிம்மதியா ரெஸ்ட் எடுக்க விடுங்க அவரை. அதையும் மீறி உங்க வீட்டுல மாமியா மருமவ சண்டை அப்படி இப்படின்னு பிரச்சனை ஏதாவது நடந்து அவருக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணு இல்ல. உங்க பொட்டுக்கும் பூவுக்கும் நான் பொறுப்பாக முடியாது.
என்ன டாக்டர், நீங்க பொறுப்பாக முடியாதா? என்ன சொல்லுவீங்க?
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே. அதாவது சுசீலாமா, நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்க புருஷனுக்கு தலையில ஏற்கனவே அடிபட்டு இப்பதான் ரெண்டு நாளா சரியாயிட்டு வருது. இப்படியாப்பட்ட சமயத்துல நீங்க உங்க வீட்டுல மாமியா மருமவ சண்டை அப்புறம் வேற ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் உங்க புருஷனுக்கு டென்ஷன் ஆகி தலையில உள்ள மூளை எல்லாம் வெடிச்சு செதறிடும். அப்புறம் உங்க புருஷனை சங்கூதி பாடையில தான் ஏத்தணும். அதுக்குதான் நான் அப்படி சொன்னேன் பாத்துடுங்க.
இல்ல டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி என் புருஷனை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
நல்லபடியாண்டா அவருக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க கூடாது, எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனைய பத்தியும் அவர்கிட்ட சொல்லவே கூடாது.
சரிங்க டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே நான் அவரை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
சரிங்கம்மா, நீங்க உங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ரொம்ப நன்றி டாக்டர்.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. ஏம்மா ஹாஸ்பிட்டல் வாசல்ல கார் நிக்குது, நீங்க போய் ஏறி உட்காருங்க, நான் அப்பாவை கூட்டிட்டு வரேன்.
பரவாயில்ல மக்கா, நானும் உங்க அப்பாவை கைத்தாங்களா கூட்டிட்டு வரேன்.
எம்மா, அதான் டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, அப்பாவை எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுன்னு. நான் பாத்துக்கிட்டு அவரை, நீங்க கிளம்புங்கம்மா.
சரி மக்கா.
அப்பாவை பார்த்து எடுத்து கூட்டிட்டு வா.
சரிம்மா, நீங்க கிளம்புங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
கடவுளே, எப்படியோ என் புருஷனை காப்பாத்திட்டீரு. தலையில அடிபட்டதுனால எங்க எங்களை ஞாபகம் இல்லாம இருந்துருவாரோன்னு நினைச்சேன்.
ச்சே, இந்த ஐடியாவும் நல்லா தானே இருக்க. இத போய் நாம யோசிக்காம விட்டுட்டோமே. எதப்பா யோசிக்காம விட்டுட்டீங்க? என் தலையில அடிபட்டதை சாக்கா வச்சு வீட்டு பிரச்சனையில எதுலயுமே தலையிடாம ரெண்டு நாளா நல்ல நிம்மதியா இருந்தேன். பேசாம தலையில அடிபட்டதுனால உங்க யாரையுமே எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, இன்னும் கொஞ்ச நாள் நான் நிம்மதியா இருந்திருப்போம்ல. அதத்தான் சொன்னேன். எப்பா நீங்க பழைய கில்லாடிதான், நல்ல யோசனை தான் உங்களுக்கு வந்திருக்கு. இப்ப இந்த யோசனை வந்து என்ன பிரயோஜனம்? எப்பா உனக்காவது பரவாயில்ல, இந்த ரெண்டு நாளா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உனக்கு நல்ல வாய்ப்பு தானே கிடைச்சது. ஆனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கலையே. இங்க பாருல, இப்போ ஒண்ணு சொல்லுதே கேட்டுக்க, வாய்ப்பெல்லாம் தன்னால வரும் தன்னால வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க கூடாது. வாய்ப்பெல்லாம் நாமளே தான் அமைச்சுக்கிடணும். அப்படின்னா நானா போய் செவுத்துல முட்டிக்கிடணும்னு சொல்லுதேலா? அந்த மாதிரி ஒரு அவசியம் தேவைப்பட்டுச்சுன்னா செவுத்துல முட்டிக்கிட்டா கூட பரவாயில்ல, இல்ல உனக்கு ரெஸ்ட் எடுத்துக்கிடலாம்ல. நல்லாதான்ப்பா பேசுதியே, என்ன செய்ய. இந்த ரெண்டு நாள்ல உங்ககிட்ட நல்லா பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ரெண்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கீங்க. ஆமா டாக்டர், எங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கீங்க. அது சரி மாப்பிள. என்ன டாக்டர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு மாப்பிளன்னு கூப்பிட்டுட்டீங்க? அதான் நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, அதனால தான் அப்படி கூப்பிட்டேன். சரிடா மாப்பிள. சரி, ரெண்டு நாளா சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டீங்கல்ல, அந்த பில் எல்லாம் கரெக்டா கட்டிட்டீங்கல்ல? என்ன டாக்டர் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்டு மாப்பிள்ளன்னு கூப்பிட்டீங்க, அதுக்குள்ள பிரியாணி சாப்பிட்டதுக்கெல்லாம் பில்ல கரெக்டா கட்டிட்டீங்களான்னு கேக்கீங்க. ஃப்ரெண்ட்ஷிப் வேற, வேலை வேற, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுடுங்க, அதுக்கப்புறம் நமக்குள்ள பிரச்சனை தான் வரும். அது சரிதான், பில்லெல்லாம் கரெக்டா கட்டிட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆ வெரி குட் ரா மாப்பிள. சரி, ரெண்டு நாளா நாங்க இங்க இருந்தோம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிட்டோம். எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரில எதுவும் கிடையாதா? பில்லெல்லாம் கரெக்டா கட்டிட்டோம்ல, காம்ப்ளிமெண்ட்ரி தானே? இருங்க வாரேன். டாக்டர் ரெண்டு பார்சல் பிரியாணியை கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே போயிடலாம் வீட்டுக்கு. டட்டடாய், இந்தாங்க. என்ன டாக்டர் இது காம்ப்ளிமெண்ட்ரியா? சிக்கன் பிரியாணி இல்லனா மட்டன் பிரியாணி அது பார்சல் கட்டி தருவீங்க? இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிலாம் நினைச்சேன். இங்க என்னடா ரெண்டு டம்ளர் தண்ணியை கொண்டுட்டு வந்திருக்கீங்க. ஆமா மாப்பிள, இவ்வளவு நேரமா எல்லாரும் பேசி பேசி தொண்டை வறண்டு போயிருக்கும்ல, அதான் சில்லுன்னு குடிப்பீங்களேன்னு ஐஸ் வாட்டர் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கங்க ரெண்டு பேரும். பரவாயில்ல டாக்டர், இத நாங்க உங்களுக்கு தந்த காம்ப்ளிமெண்ட்ரியா நினைச்சு நீங்களே தண்ணியா குடிச்சுக்கிடுங்க. <laughs> ஓகே டாக்டர், அப்ப நாங்க கிளம்புறோம். நம்ம தான் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, அடிக்கடி வீட்டு பக்கம் வந்துட்டு போங்க. யாத்தாடி, என்னது நான் வீட்டு பக்கம் வந்துட்டு போகணுமா? நீங்களே உங்க வீட்டுல நிம்மதியா இருக்க கழியிலன்னு தான் இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ரெண்டு நாளா தங்கிட்டு போறீங்க. இதுல நான் வேற உங்க வீட்டுக்கு வரணுமாக்கும்?
வேண்டாம்ப்பா, அந்த சத்திய சோதனைக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. என் வீட்டுக்காரி தொல்லை தாங்க முடியலன்னு தான் பொழுதன்னைக்கு இப்படி ஆஸ்பத்திரியிலேயே கிடக்கேன். இதுல உங்க வீட்டுக்கு வந்து எப்பா எப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம்ப்பா. அப்படியே உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரா ஆஸ்பத்திரிக்கே வந்துருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. எவ்வளவு நாள் வேணாலும் தங்குங்க, போகும்போது கரெக்டா பில்லை மட்டும் கட்டிட்டு போயிருங்க. எப்படியா இருந்தாலும் அந்த பில்லை மட்டும் விடவே மாட்டேங்க டாக்டர். அதான் சொன்னோம்ல மாப்பிள, வேலை வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேறன்னு. அது சரிதான். சரி டாக்டர் மாப்பிள, நாங்க கிளம்புதோம். ஓகே, பத்திரமா போயிட்டு வாங்க. எப்ப வா போவோம். ச்சே, இந்த ரெண்டு நாள் மாதிரி நமக்கு திரும்பவும் வருமா? பல நேரம் நான் டாக்டரா இல்லையான்னு எனக்கே மறந்து போயிருத. நாம டாக்டருக்கு படிச்சமா இல்லையானே மறந்து போயிருது. அதே மாதிரி அடிக்கடி படிச்ச பாடமும் மறந்து போயிருது. கடைசியில நானே யாருங்கிறத மறந்து போயிருவோம் போலுக்க. ஆளாளுக்கு நிம்மதியா இருக்கணும்னு இங்க ஆஸ்பத்திரியில வந்து ரெண்டு நாள் தங்கிட்டு போறாங்க. இப்ப நான் என்ன செய்ய? ஏன் மண்டையே குழப்பிரோ உங்களுக்கு? கடவுளே, நான் என்ன செய்ய? பேசாம நாமளும் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துருவோமா? ஓகே.
ஐயோ, டாக்டர் என்ன நல்ல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. டாக்டர், டாக்டர் எழுந்திரிங்க, வெளிய நிறைய பேஷண்ட் உட்கார்ந்து இருக்காங்க, வாங்க வந்து பாருங்க.
வாங்க தங்கச்சி.
என்ன டாக்டர், தங்கச்சியா?
ஆமா, நீங்க சிஸ்டர் தானே, அதான் தங்கச்சின்னு கூப்பிட்டேன். ஐயோ, உங்களுக்கு என்னோட வயசு அதிகமோ? அப்போ அக்கா வாங்க அக்கா, என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க.
ஆஹா, டாக்டருக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்தாரு, இப்ப என்ன இப்படி உளறிட்டு கிடக்காரு?
சொல்லுங்க அக்கா, என்ன பிரச்சனை?
டாக்டரே பிரச்சனையா இருக்காரு, இப்ப என்கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேக்காரு. டாக்டர், டாக்டர் எழுந்திரிங்க டாக்டர், வெளிய நிறைய பேஷண்ட் இருக்காங்க, வந்து பாருங்க.
அக்கா
இவரு வேற அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கிடக்காரு. ஒருவேளை டாக்டருக்கு மூளையில கலங்கி போச்சோ? டாக்டர், என்னாச்சு டாக்டர் உங்களுக்கு?
அக்கா எனக்கு ஒண்ணு இல்ல, ஒரு ரெண்டு நாள் நான் ரெஸ்ட் எடுக்க போறேன்.
ஐயோ, உண்மையிலேயே டாக்டருக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஒரு மாதிரி புலம்பிட்டு கிடக்காரு. டாக்டருக்கு என்னாச்சுனே புரியலையே.
வாய்ப்புகள் நம்மள தேடி வராது, நாம தான் வாய்ப்பை உருவாக்கிக்கிடணும். இன்னும் என்னடா மொட்டை டாக்டர் முழிச்சுக்கிட்டு இருக்க, தூங்கு.
எப்பாடா, ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. எத்தே, ஆகா கடவுளே, இது உனக்கே பொறுக்கலையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு வந்தது நிம்மதியா இருக்குன்னு சொன்னேன். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இவ வந்து என் கண்ணு முன்னாடி நிக்காள.
எத்தாடி அம்மா, வந்த உடனே காலை இழுத்து போனதுக்கு கீழே உட்கார்ந்துட்டாளே. இது பயப்படாதே தே, நான் உங்க மருமக தானே, அதனாலதான் டீ பயமா இருக்கு. எத்தே என்னதே என்ன பத்தி இப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்குதிய? காலம் ஒரு நாள் மாறும்ல, அதே மாதிரி நானும் நல்லபடியா மாறிட்டேன் தே. என்னது நீ மாறிட்டியா? ஆமாத்தே, என் தப்ப எல்லாத்தையும் நான் உணர்ந்துட்டேன். நான் நல்லபடியா திருந்தி வந்திருக்கேன் தே. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தே. இனி நீங்க நினைக்கிற மாதிரியே உங்க மருமகளா இந்த வீட்டை பொறுப்பா நல்லபடியா பாத்துக்கிடுவேன் தே. உங்களையும் மாமாவையும் பெத்த அம்மா அப்பா மாதிரி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன் தே. என்ன நம்புங்க தே. ஆஹா, இது என்ன எங்க ரெண்டு பேருக்கும் வந்த சோதனை? எங்களை அம்மா அப்பா மாதிரி பாத்துக்கிடுவாளாம்ல. எத்தே ஆசீர்வாதம் பண்ணுங்க தே. இந்த வீட்டுக்கு முதலாளியே நீங்க தான். உங்க ஆசீர்வாதம் எனக்கு இருந்தாதானே எங்க வாழ்க்கையும் நல்லபடியா அமையும். என்னடா இவ இப்படி பேசுதா? இவ பேசுறத நம்பலாமா வேண்டாமா? ரேவதி ஏற்கனவே சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவள அனுப்பி வச்சதுனால ஒருவேளை திருந்திருப்பாளோ? உண்மையாவே இவ மனசு திருந்தி வந்திருந்தா கூட என்னால நம்ப முடியலையே. ஏத்தே நம்புங்க தே, நம்பிக்கை தானே வாழ்க்கை. உங்களுக்கு இருக்கதோ நான் ஒரே ஒரு மருமக, எனக்கு இருக்கதோ நீங்க ஒரே ஒரு மாமியாரு. நமக்குள்ள இப்படி பிரச்சனையும் பண்ணிக்கிட்டு சண்டையும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எப்படி தே? நீங்க கவலையே படாதீங்க தே. உங்களுக்கு இனி நான் நல்ல மருமகளா இருப்பேன். ஆசீர்வாதம் பண்ணுங்க தே. நல்லா இருமா ஏத்தே, சிரிச்ச முகத்தோட நல்லா இருமான்னு சொல்லுங்க தே. அப்பதானே எனக்கும் சந்தோஷமா இருக்கும். நல்லா இருமா, ரொம்ப நல்லா இரு. ஏத்தே நான் போய் சமையல் பண்ண போறேன். என்னது சமையல் பண்ண போறியா? ஆமா தே, உங்ககிட்ட எல்லாம் நல்ல பேர் வாங்கணும், அப்புறம் உங்க மகன்கிட்டயும் நல்ல பேர் வாங்கணும்ல தே. அதான் நான் போய் சமைக்க போறேன். என்ன இவ திடீர்னு சமைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? இவ்வளவு நாளா என் மகன் என் சமையல தான் சாப்பிட்டு என்ன பாராட்டிக்கிட்டு இருந்தான். இப்ப திடீர்னு இவ நல்லா சமைச்சு என் மகன் கிட்ட நல்ல பேர் வாங்கிருவாளோ? அதுக்கப்புறம் என் மகன் இவ பேச்சு கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வருவானோ? வீட்டு பொறுப்பெல்லாம் அப்புறம் இவ கையில போயிருமே. அப்புறம் நான் டம்மி பீஸால இருக்கணும். ச்சே, இவ இன்னைக்கு நல்ல சமையல் பண்ணி என் மகனுக்கு கொடுத்து நம்ம நிலைமைய மாத்திருவா போலுக்க. மருமகளா, என்னதே? ஆமா, நீ இப்ப என்ன சமையல் பண்ண போற? உப்புமா, ரவா உப்புமா செய்ய போறேன் தே. உப்புமாவா? நானும் சோறு குழம்பு கூட்டு பொரியல்னு செஞ்சு அசத்திடுவான்னு பார்த்தா உப்புமா செய்ய போறாளாம்ல. உப்புமா செய்யட்டும் செய்யட்டும். வீட்டுல ரெண்டு மூணு சேர் உடைஞ்சு கிடக்கு, அதுக்கு அண்டை கொடுக்கறதுக்கு அந்த உப்புமாவை உருட்டி வச்சிடலாம்ல.